செப்டம்பர் ஐந்து ஆசிரியர்கள் தினம். நான் இன்றைக்கி உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த காணொலியில் என்னை பார்ப்பீங்க. இதுக்கு காரணம் ஒரு ஆசிரியர். முதலில் என் அம்மா அப்பா, அதுக்கடுத்து என் தாத்தா பாட்டி, அதற்கடுத்து ஆசிரியர். இப்போ இன்றைக்கி ஆசிரியர் தினம். இது முன்னாள் ஜனாதிபதி தத்துவ மேதை டாக்டர் ராதாகிருஷ்ணன். இவர் வந்து நாட்டோட ரெண்டாவது ஜனாதிபதி, தமிழ்நாட்டுக்காரர், தத்துவ மேதை. இவர் வந்து லாகிக் அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு படிப்பு இருக்குது. லாகிக் அப்படின்னா அது வந்து எஜுகேஷனில் உள்ள ஒரு பாடம், தர்க்கவியல், லாஜிக், லாகிக் அப்படிம்பாங்க. அந்த பாடத்தில் இவர் ரொம்ப புஸ்தகம் எழுதியிருக்கார். திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்ற கிராமத்தில் தெலுங்கு பேசும் ஏழ்மையான குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் பிறக்கிறார். திருவள்ளூர் கவுடி பள்ளியில் ஆரம்ப கல்வி கற்றார். சிறந்த மாணவனாக இருந்ததால் கல்வி உதவித்தொகைகள் கிடைத்தன. திருப்பதி லுத்தரன் மிஷன் உயர்நிலைப் பள்ளியிலும் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியிலும் பயின்றார். தத்துவ பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். இளம் வயதிலேயே பல நூல்களை எழுதியிருக்கிறார். மேடை பேச்சிலும் வல்லவர். பத்திரிகைகளுக்கும் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். அறிஞர்கள் போற்றும் பேரறிஞராக திகழ்ந்தார். பதவிகளை அவர் தேடிச் சென்றதில்லை. பதவிக்காக பதவிகள் தான் அவரை தேடி வந்தன. அப்துல் கலாம் மாதிரி. சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் உதவி விரிவுரையாளராகவும் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். இந்திய தத்துவம் என்ற இவரது நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியானது. இது பாரம்பரிய தத்துவ இலக்கியத்தின் தலைசிறந்த படைப்பாக கருதப்படுகிறது, போற்றப்படுகிறது. India's philosophy. பாடங்கள் தவிர உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் ஆகியவற்றையும் மாணவர்களுக்கு போதித்தார். ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை கல்வி, பொது அறிவு ஆகியவற்றையும் கற்றுத்தந்தார். புத்த சமண மதத்தோடு மத தத்துவங்களோடு மேற்கத்திய தத்துவங்களையும் கற்று நம் நாட்டில் அறிமுகப்படுத்தினார். இந்து மத தத்துவங்கள் பற்றி விரிவுரையாற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் இவரை அழைத்தது. நாடு சுதந்திரம் பெறுவதற்கான ஆயுதமாக தனது சொற்பொழிவுகளை பயன்படுத்தினார். வெளிநாடுகளில் இவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் இந்தியாவின் பாரம்பரியமாக பாரம்பரிய பெருமைகளை பறைசாற்றின. இவரது புலமை, தத்துவ ஞானம், எதையும் புரிந்து கொண்டு விளக்கம் கூறும் சொல்லாற்றலை மகாத்மா காந்தி வியந்து போற்றினார். இவரை பார்த்து நீங்கள் எனக்கு கண்ணன் மாதிரி, நான் அர்ஜுனனாக உங்களிடம் பாடம் கேட்க விரும்புகிறேன் என்றாராம் காந்தி. அனைவருக்கும் ஆசிரியர் போன்றவர் ராதாகிருஷ்ணன். அவரிடம் கற்க ஏராளமான விஷயங்கள் உள்ளன என்று நேரு புகழ்ந்து இருக்கிறார். ஆந்திர பல்கலைக்கழகம் மற்றும் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றியிருக்கிறார். பிரிட்டிஷ் அகாடமியின் ஃபெல்லோஷிப்பு பெற்றார். யுனெஸ்கோ தூதர், பல்கலைக்கழக கல்வி ஆணைய தலைவர், சோவியத் யூனியன் தூதர் என்று பல பொறுப்புகளை வகித்தார். நாட்டின் முதல் குடியரசு துணைத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாவது குடியரசுத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்பு அந்த துணை குடியரசுத் தலைவர் பதவியை ரெண்டு முறை வகித்தார் இவர். குடியரசுத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள ஏராளமான பல்கலைக்கழகங்கள் இவருக்கு கௌரவ டாக்டர் வழங்கி டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கின்றன. பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இவருக்கு வழங்கப்பட்டது. ஆசிரியராக பணியை தொடங்கி நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இதேபோல் அப்துல் கலாமும் உயர்ந்தார். மாணவர்களிடம் உரையாற்றும் போது மேற்கு வங்காளத்தில் மேகாலயத்தில் இறந்து போனார் அப்துல் கலாம். ரைட்டு. ஆசிரியராக பணியை தொடங்கி நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் எண்பத்தேழு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார். அவரை போற்றும் விதத்தில் ஆண்டுதோறும் அவரது பிறந்த தினம் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. தமிழகத்தில் தமிழகத்தைச் சேர்ந்தவர். திருத்தணி திருத்தணி வந்து இந்த ஊர் அவரும் வேலூர், ராணிப்பேட்டை, இதில் எங்கேயோ ஒரு இடத்துல இப்போதைக்கு வர வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு சர்வப்பள்ளின்ற ஒரு கிராமம் இருந்திருக்கு பாருங்க. அங்கே தெலுங்கு பேசுகிற குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி, தத்துவ மேதை, ஒரு முக்கியமான ஆளுமை அல்லவா? இவரை நாம் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். ஒரு ஆசிரியர். நீங்களும் இந்த காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை, கல்வி சார்ந்த ஒரு விஷயத்தை தேடி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காணொலி கல்வி தொடர்பானது தான். அப்போ இது போன்ற நீங்களும் பல்வேறு வகையான கல்விகளை உங்கள் தலைக்குள் மூளைக்குள் புகுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.